ஹாய் வீவர்ஸ், கெட்டிமேளம் சீரியலின் சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். கெட்டிமேளம் சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடு வேறு லெவலான எபிசோடு ஃப்ரெண்ட்ஸ். மகேஷ் எப்படி வந்து இந்த கேஸில் வாதாடவே கூடாது, முருகனை ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும், அவள் எக்காரணத்தை கொண்டு வெளியில் வரவே கூடாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து மகேஷ் இதுலேயும் வந்து அஞ்சலிக்கு தட போகிறாங்க. ஏன்னா வந்து அஞ்சலி லா முடிச்சிருக்கனால வந்து நான் இந்த கேஸை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து முருகனை காணோம்னு சொல்லி குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் தேடுறாங்க. ஆனால் அஞ்சலி வந்து யோசிக்கிறாங்க, அண்ணாவை நம்ம இங்கே தானே பார்த்தோம், அண்ணனை இங்கே தானே பார்த்தோம், கண்டிப்பாக எதுவும் பிரச்சனை இருக்கான்னு சொல்லி யோசிக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. கரெக்டாக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்க. அங்கே என்ன பார்த்தா நம்ம முருகன் வந்து ஸ்டேஷனில் இருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க அஞ்சலி. அஞ்சலி அழுது புலம்புறாங்க. ஏன்னா என்னென்ன ஆச்சு அப்படின்னு அந்த போலீஸ்டே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் உங்களுக்கு யார் சார் இவரை கைது பண்ணாருன்னு சொல்லி, இல்லைம்மா அவராக தான் வந்து அரசானார், இவர் தான் இந்த கொலையை பண்ணேன்னு சொல்லி அவராக தான் வந்து ஒத்துக்கிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க அஞ்சலி ஒரு பக்கம். அப்பன்னு பார்த்து அஞ்சலி ஒரு பக்கம் வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அவருக்கு வாய் பேச வராது, அது மாதிரி மட்டும் அவர் அது கொஞ்சம் வந்து டிஃபிகல்ட்டானது சார், அவரோட பிரச்சனையே ரொம்பவே பெரிய பிரச்சனை சார், அப்படி இருக்கும்போது அவர் எப்படி சார் காரு டிரைவ் பண்ணியிருப்பார், இதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாமா சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைம்மா அவராக வந்து நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லி சொல்லும்போது எப்படிம்மா ஒத்துக்காமல் இருக்க முடியுமா, ஒத்துக்காமல் இருக்க முடியுமா, நீங்களே சொல்லுங்கம்மான்னு சொல்லி திருப்பி அஞ்சலியை கொஸ்டின் கேட்குறாங்க. சரிங்க சார், கோர்ட்டில் வந்து தீர்ப்பு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து நீங்கள் பேசிக்குமான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி கோர்ட்டில் வந்து ஆஜர் பண்ணுறாங்க. ஆஜர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோர்ட்டில் வந்து ஆஜர் பண்ணுறதுக்கு வரும்போது வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே தான் கரெக்டாக வந்து அஞ்சலி வந்துடுறாங்க, துளசி எல்லாமே வந்துடுறாங்க, வெற்றி எல்லாமே வந்துடுறாங்க. வெற்றி எல்லாமே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலி சொல்கிறாங்க, சார் எங்கள் அண்ணனோட கேஸ் எடுத்து நானே வாதாடுறேன் சார், எங்கள் அண்ணனுக்கான வக்கீல் யாரும் இல்லை சார், நானே வாதாடுறேன் சார்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்தா நம்ம மகேஷ் வந்து வேகமாக ஏறி, சார் நான் உங்கள்கிட்ட ஒன்று பர்சனலாக கேட்டுக்கிறேன் சார், என்னோடய ஒய்ஃப் சார் அஞ்சலி இப்போ வாதாடுறேன்னு சொல்லுவாங்க, என்னோடய ஒய்ஃப் சார், அவங்க வந்து ஏற்கனவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க சார், அப்படி இருக்க சமயத்தில் வந்து திருப்பி வந்து அவங்க ஹெல்த் வந்து ரிசீவ் ரொம்பவே பாதிப்பாகுது சார், அதனால இந்த கேஸில் அவங்க வாதாட மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க அஞ்சலி. இல்லைங்க சார், நான் எனக்கு ஒன்றுமே இல்லைங்க சார், நான் வாதாடுறேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், நீங்கள் எதுவும் வாதாட வேண்டாம், ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்த்து தான் மேடம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட், நீங்கள் எதுவும் வாதாட வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. இதனால் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க அஞ்சலி ஒரு பக்கம். மகேஷ் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மகேஷ் என்ன யோசிக்கிறான்னா, கண்டிப்பாக இந்த இவ ஜெயிலுக்குள்ளே இருந்து சாகணும், இவன் வெளியிலே வரக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு இவன் வெளியிலே வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலி வந்து வெளியில் போயிடுறாங்க. ஆனால் வந்து எப்படி இந்த கேஸில் வாதாடி ஜெயிக்க போகிறாங்க, என்ன மாதிரி வந்து கேஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க போதா, ஸ்ரீகாந்த் வழக்கில் வந்து உண்மையான குற்றவாளி கிடைப்பாங்களா, வெற்றியோட அண்ணன் தான் வந்து உண்மையான குற்றவாளின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஈஸ்வரமூர்த்தி என்ன பண்ண போகிறாரு, கண்டிப்பாக வந்து அவங்களோட அண்ணனவே வந்து கொலை பண்ணிட்டாங்க, அதாவது வந்து துளசியோட முதல் ஹஸ்பண்டே கொலை பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வெற்றியோட அண்ணன் தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து ஜெயிலில் போடுவாங்களா, இல்லை என்ன நடக்க போகுது, இதுக்கு வந்து ஈஸ்வரமூர்த்தி ஒத்துப்பாரா இல்லையான்னு சொல்லி பரபரப்பான கதைக்களம் உருவாக போகுது ஃப்ரெண்ட்ஸ்.